இலங்கையில் அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு வலையமைப்பை நாளைய தினத்துக்குள் முழுமையாக வழமைக்கு கொண்டுவர எதிர்பார்ப்பதாக sri Lanka டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்தின தெரிவித்தார். இந்த இலக்கை அடைய டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்துதல் ஆணைக்குழு மற்றும் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் முயற்சி எடுத்து வருவதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக 11 இடங்களில் மாகாணங்களை தொடர்புகளை வழங்கிய ஃபைபர் வலையமைப்பு துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில் 9 இடங்கள் 24 மணி நேரத்திற்குள் அமைச்சின் நேரடி தலையீட்டில் சரி செய்யப்பட்டதாக sri Lanka டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்தார். தற்போது அனைத்து மாகாணங்களையும் இணைக்கும் தொலைத்தொடர்பு செயல்முறை புதுப்பிக்கப்பட்டுள்ளது எனவும் இடைப்பட்ட சில இடங்களை தவிர ஏனைய இடங்களில் ஃபைபர் வலையமைப்பு மூலம் தொடர்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறினார். வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக ஏற்பட்ட மின்தடைகள் மற்றும் பைபர் இணைப்பு துண்டிப்பினால் 4000க்கும் அதிகமான பிரதான அலைபரப்பு கோபுரங்கள் செயலிழந்துள்ளதாக தெரிவித்தார். தற்போது அவற்றில் 2800க்கும் அதிகமானவை மீண்டும் செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எஞ்சியவற்றில் 949 கோபுரங்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் செயலிழந்துள்ளதாகவும் கூறினார். ஏனைய அனைத்து இடங்களையும் மீண்டும் இயக்க வைப்பதற்காக தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மிக வேகமாக செயற்பட்டு வருவதாக தெரிவித்தார். தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கு விரைவாக சென்று தேவையான மின் வசதிகளை வழங்குவதற்கு முப்படையினரின் அதிகபட்ச ஒத்துழைப்பு கிடைப்பதாகவும் sri Lanka டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்தார். தற்போது நுவரெலியா, பதுளை, புத்தளம் மற்றும் வவுனியா ஆகிய பிரதேசங்களில் தொலைபேசி மற்றும் இணைய தொடர்பு பிரச்சினைகள் நிலவுவதாகவும் அவற்றில் நுவரெலியா மற்றும் கண்டியில் குறிப்பிடத்தக்களவு பிரச்சினைகள் உள்ளதாகவும் கூறினார். தற்போது 80% அதிகமான பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் நாளைய தினத்திற்குள் அதனை 100% வரை சீரமைக்க முடியும் என்றும் கூறினார்.